பிளாக்கி, இந்த மண்ணில் நம்ம விளையாடலாம். வாட்டர் ஆட் பண்ணி, இன்னும் ஃப்ளவர் ஆட் பண்ணி, இன்னும் சாக்லேட்லாம் ஜெல்லி சாக்லேட்லாம் எடுத்து வந்திருக்கேன். அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா சூப்பராக மண்ணில் இன்னைக்கு விளையாட போகிறோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும் மண்ணில் விளையாண்டோம்னா. அஃபீன், நீ சொல்கிறதும் சரிதான். இன்னைக்கு மண்ணில் விளையாடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் யார் அதை மிக்ஸ் பண்ணுறது அதுதான் டவுட்டாக இருக்குது. எல்லாரும் சண்டை போட்டுக்குமே, நான் தான் செய்வேன் நான் தான் செய்வேன்னு. அதனால் நாம் ஒரு ஐடியா வச்சுக்கலாம்.
நம்ம எப்படி தெரியுமா வச்சுக்கலாம், ஆக்கு பாக்கு சொல்லி பார்க்கலாம். அப்ப யார் பேர் வருதோ அவங்களே மண்ணை மிக்ஸ் பண்ணட்டும், அதுதான் சரியா இருக்கும். சரியா ஆஃபீன்? ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாம் டும் டை ஆ அசுக்க லக்கடி லாலா சுந்தரி டாம் டும் டை ஆ. ஏய் நவீனா தான்.
நல்ல வேளை என் பேர் வந்துருச்சு. நான் ஜாலியா மிக்ஸ் பண்ண போறேன் மண்ணுல. ஃபர்ஸ்ட் தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். மண்ணை தொடும்போது எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி எடுத்து ஊத்திக்கலாம். ஊத்தி நல்லா பிசையலாம். பிசையும் போது ரொம்ப ஜாலியா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். சின்ன பிள்ளையில எங்க அம்மா நான் மண்ணுல போறேன் போறேன்னு சொல்லி எங்க அம்மா கையிலே அடிச்சிருவாங்க தெரியுமா? நானு கம்முனே இருக்க மாட்டேன், மண்ணாலே சாப்பிடுவேனா. அதனால எங்க அம்மா மண்ணிலே விட விட மாட்டாங்க. இப்ப நான் பெருசாயிட்டேன்ல, அதனால எங்க அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம ஜாலியா விளையாண்டுக்கலாம். அதுவும் போக நான் மிக்ஸ் பண்ற டர்ன் எனக்கு வந்தனால எனக்கு இன்னும் ரொம்பவே ஜாலியா சூப்பரா இருக்கு. அடுத்து ஃப்ளவரும் போட்டு பிசைஞ்சுக்கலாம். ரொம்பவே சாஃப்டா இருக்கு. ஏய் டிஃப்ரெண்டா இருக்கேப்பா இந்த விளையாட்டு. நவீனா, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணு. அப்பதான் இன்னும் நல்லா சாஃப்டா இருக்கும். அப்பதான் நம்ம மோல்டுல நல்லா வரும். நல்லா அப்பதான் புடாம வரும். நவீனா போதும் வை, நல்லா உன்னை விளையாட விட்டவும் நீ நல்லா உன் இஷ்டத்துக்கு பிசைஞ்சிட்டே இருக்கியே. நாங்களாம் எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கோம். எங்களுக்கு நாங்களாம் எப்போ விளையாடுறது? சீக்கிரம் நீ விளையாண்டு முடி நவீனா. அடுத்து நாங்க அடுத்து ஆக்கு பாக்கு சொல்லி பார்த்து அதுக்கடுத்து நாங்க விளையாடுவோம். ம் அது மாதிரி நல்லா அழுத்தி வை, ரொம்ப சூப்பரா இருக்கு. ம் போதும், இப்போ எடுத்து கமுத்து எடு, ரொம்பவே சூப்பரா இருக்கும். நவீனா, எப்படி வரப்போதோ தெரியல. நல்லா வரப்போதா புட்டுக்கிட்டு வரப்போதா எப்படி வரப்போகுதுன்னே தெரியல, பாப்போம். வாவ், ரொம்ப சூப்பரா வந்திருக்கு நவீனா, நல்லா செஞ்சுட்ட. அப்படியே ஃபைவ் ஃபிங்கரும் ஃபைவ் மாதிரி ரொம்ப சூப்பரா தெரியுது. ஈ அதில் ஜெல்லி சாக்லேட் வேற வச்சாச்சு, ரொம்பவே சூப்பரா இருக்கு பாத்தியா? ரெட் கலர் ஜெல்லி சாக்லேட் இருக்கு. இந்த டிசைன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதை இன்னும் மண்ணோட கை வச்சு தொட்டு பார்க்கும்போது இன்னும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இரு, உங்கள்கிட்ட நான் கையில் எடுத்து கிட்ட காட்டுறேன். இங்க பாத்தியா, டெடி பியர் வந்திருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஏ அடுத்து செய்யணும் போல ரொம்ப ஆசையா இருக்குப்பா. நான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் போல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. இதை எடுத்து இப்போ இன்னொன்னு செஞ்சு பார்க்கறேன். இன்னொரு மோல்டுல பக்கத்தே நான் போட்டு பார்க்கறேன். எப்படி இருக்குன்னு தெரியல. இது எப்படி வருமோ தெரியல. எடுத்து பார்க்கலாம். One two three. Wow, இது ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு ஹனி. ஏய் ரொம்ப ஜாலியா இருக்குப்பா. எனக்கு இதுக்கு முன்னாடி வரவே வராது. இப்போ இதுக்கு மேலே நான் ஜெல்லி ஓபன் பண்ணி வைக்க போறேன். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இங்க பாத்தீங்களா, ஜெல்லி டெடி ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது ஃபேண்டா கலர். ஏய் இது அப்படியே வாயில போட்டு சாப்பிட்டுக்கணும் போல இருக்குப்பா. நீ டிசைனா வைக்காதப்பா, ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளாக்கி இப்போ நான் தர மாட்டேன். எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் எனக்கே வந்திருக்கு. இல்லாட்டி எனக்கு சான்ஸே கிடைக்காது. இது என்னுடைய சான்ஸ். நானு நல்லா ஜாலியா விளையாண்டுக்குவேன். உன்னோட டர்ன் வரும்போது நீ சாப்பிட்டுக்கோ, டிசைன் பண்ணிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. நான் தர மாட்டேன் பிளாக்கி. இதே போல இன்னொன்னு செய்ய போறேன். இப்படி நிறைய செஞ்சு மேல ஜெல்லிலாம் அடுக்கி வச்சு அப்படியே பார்த்தோம்னா அப்படியே அவ்வளோ சூப்பரா இருக்கும். வாவ், எனக்கு நினைக்கும் போது ரொம்ப ஆசையா இருக்கு. வாவ், இப்ப போட்டு எடுத்து பார்க்கலாம். வா, எப்படி இருக்குன்னு தெரியல. ஏய், இது ரொம்பவே சூப்பரா வந்துச்சு. வாவ், ஒன் டூ த்ரீ. எனக்கு மூணு ஹேண்டுமே ரொம்ப சூப்பரா வந்துருச்சு. இதுக்கு மேல நம்ம இன்னொரு ஜெல்லி வச்சுக்கலாம். இங்க பாத்தீங்களா எப்படி அழகா இருக்குன்னு. ரெண்டு கண்ணு, கொம்பு, வயிறு அப்படியே ரொம்ப சூப்பரா இருக்குமா. நவீனா போதும், எழுந்திரி. என்னால பார்த்துட்டு இருக்கவே முடியல. எனக்கு செய்யணும் போல ஆசையா இருக்கு. நீ மட்டும் ஜெல்லி தொட்டு தொட்டு விளையாண்டுட்டு இருக்க, நீ மட்டும் டெடி ஜெல்லியை தொட்டு விளையாண்டுட்டு இருக்க. எழுந்திரி, நானும் தான் விளையாடுவேன். நவீனா மூணு செஞ்சிட்டல, எழுந்திரி. இனிமே அடுத்து யாருன்னு பார்த்து அவங்க விளையாட்டும்.
நீங்க எல்லாம் இருங்க, நான் மேலே ஏறி விளையாட போறேன்.
டேய் அன்பு, மிதிக்காதடா. நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன்டா, மிதிக்காதடா. நான் கொடுத்துறேன், கம்முனுடா. சொல்றத கேளு.
நவீனாக்கா, நான் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாட போறேன். நான் ஜம்ப் பண்ணும்போது மேலே இடி இடிபட்டுருச்சுன்னா எனக்கு தெரியாது. இடிஞ்சாலும் என்ன கேட்கக்கூடாது. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நான் ஜம்ப் பண்ணி விளையாட போறேன். இன்னும் கையில் எடுத்து விளையாட போறேன். நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
அன்பு கொஞ்சம் வெயிட் பண்றேன். இன்னும் நம்ம இன்ட்ரெஸ்டா விளையாடலாம். நானே ஐஸ் பலூன் பால் எடுத்துட்டு வந்திருக்கேன். அத நம்ம இங்க கீழே போட்டு இப்படி இப்படி உருட்டினோம்னா அப்படியே ரொம்ப ஷைனியா இருக்கும். அப்படியே மண் வந்து குத்தாம கல்லெல்லாம் இல்லாம ரோடு ரோட்ல ரோடு ரோலர் எப்படி விட்டு உருடுறாங்க, அப்படியே ரோடு எப்படி சமமா ஆகுது. அது மாதிரி நம்ம உருட்டோம்னா அப்படியே சூப்பரா இருக்கும். வந்து தொட்டு பாருங்களேன். இது சாதாரண பால் இல்ல, ஐஸ் பால். உள்ளார ஐஸ் கட்டி இருக்கு, வெயிட்டா இருக்கு.
அப்படியா நவீனாக்கா? சரி, அதுல இன்னும் கொஞ்சம் தண்ணி போடுங்க, அதுக்கப்புறம் உருட்டுங்களேன். இன்னமும் மண்ணு நல்லா ஷைனிங்கா சமமா உட்காரும். நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சு பாருங்களேன், நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும்.
இப்படி நம்ம உருண்டுட்டே இருந்தோம்னா ஐஸ் எல்லாம் வாட்டரா ஆயிடும். அப்புறம் அது நல்லா ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். இங்க பாத்தியா எப்படி நல்லா ஜம்ப் பண்ணுதுன்னு? வாவ், ரொம்பவே சூப்பரா இருக்கு. வந்து தொட்டு பாருங்களேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னும் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.